ஹாய், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வீடு கட்டும்போது லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டுறது நல்லதா, இல்லை அப்படின்னா மொத்த கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டுறது நல்லதா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது நீங்கள் அந்த நம்ம வீடு கட்டணும்னு ஒரு முயற்சியில் இருக்கிறீங்க, இல்லை வீடு கட்டுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த மாதிரி வீடு கட்டினா உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு ஹாப்பினஸாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடுகள் அமையும் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டுறதா மொத்த கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டுறாங்கிறத பார்ப்போம். அதில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ். பொதுவாக வீடு நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணியிருப்போம். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அமையணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியம். அதே மாதிரி அந்த பட்ஜெட்டுக்குள்ளே கட்டுற வீடு அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மதிப்பு அந்த வீடு இருக்காங்கிறதையும் பார்க்கணும். அந்த வீடு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மன திருப்தி அமைதாங்கிறதையும் பார்க்கணும். அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது செலவு நம்ம பட்ஜெட் எப்படி டிசைட் பண்ணுறோம். இப்போ லேபர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுத்துருவீங்க, அவங்க லேபரை வச்சு ஒரு சதுரடிக்கு இவ்வளோன்னு சொல்லி வேலை செய்வாங்க. துறைமா நீங்கள் 350லேருந்து 450 ரூபா வரைக்கும் ரேட்டு வாங்குறாங்க சதுரடிக்கு. அதே மாதிரி மொத்த கான்ட்ராக்டுங்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இடத்த க்ளீன் பண்ணி கொடுத்து விட வேண்டியது, அவங்க வீட்டு வேலை ஆரம்பித்து வீட்டு வேலை முடி பெயிண்டிங் வரைக்கும் உங்களுக்கு மொத்த வீடு முடித்து சாவி கொடுக்கறது மொத்த கான்ட்ராக்ட். அப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியானது, உங்களுக்கு எந்த ஒரு ஒரி அபவுட்டும் இருக்காத ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா மொத்த கான்ட்ராக்ட். பட் அதே மாதிரி லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்தா நமக்கு வந்து பைசா மிச்சமாகுமா, அதே மாதிரி நமக்கு நம்ம தரமாக நல்ல பொருளை வாங்கி கொடுத்து நம்மளே கட்டிக்கலாமா அப்படிங்கிற ஒரு பார்வையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, லேபர் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு மெட்டீரியல் வாங்குறதுக்கும் சரி, இல்லை அங்கே நின்று நீங்கள் வேலை பார்க்குறதுக்கும் சரி, உங்களுடைய டைம் அங்கே தேவைப்படும். அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்தது நீங்கள் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி ஓரளவு ஐடியாஸ் இருக்கணும். இருந்து நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டினீங்க அப்படின்னா ஒரு வேளை உங்களுக்கு திருப்தி அமையலாம். அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்து கூட பண்ணும்போது நீங்கள் ஒரு வீடை ஒரு 15 லட்சத்துக்கு முடிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் கூடவும் வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு 15 லட்ச ரூபா பிளான் பண்ணி வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வேளை 15 லட்சத்தில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெல் அண்ட் குட். நிறைய வீடுகள் லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்து அந்த 15 லட்சத்தில் முடிக்க முடியாமல் 18 லட்சமும் தாண்டி முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு போகுது. அதில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. அப்போது நீங்கள் அதுக்கும் தயாராக இருக்கணும். அப்போது நம்ம வந்து ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணுறோம். அப்போ நீங்கள் அந்த பட்ஜெட் தாண்டியும் போகக்கூடாது, பட்ஜெட்குள்ளேயும் கட்டணும், மனசுக்கு நிறைவாக இருக்கணும். அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி சாய்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் இப்போ லேபர் கான்ட்ராக்ட் ப்ளஸ் ஆர் மைனஸ் பார்த்தோம். அதே மாதிரி மொத்த கான்ட்ராக்டில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரே ப்ளஸ், நீங்கள் எந்த பட்ஜெட் நினைக்கிறீங்களோ அந்த பட்ஜெட்டில் அவங்க கட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் சொன்ன டைம் கொடுத்தீங்க அப்படின்னா சொன்ன டைமில் முடிச்சு கொடுத்துருவாங்க.
அதில் நீங்கள் ஒருவேளை உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடு கட்டும்போது இப்போ நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பண்ணி பேசியிருப்பீங்க, இந்தந்த ரூம் சைஸ் இவ்வளோ வேணும், இந்த மெட்டீரியல் பண்ணணும் இப்படிங்கிறது பேசியிருப்பீங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. சில விஷயங்களை சேஞ்சஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து ரேட் வேரியேஷன் ஆகும். அப்போது நீங்கள் முதல்லையே ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு முடிவு பண்ணும்போது நம்ம வந்து வீட்டுக்கு ஃப்ளோரிங் என்ன வேணும், கிரானைட்டா, டைல்ஸா, இல்லை வுட்டை பொறுத்த வரைக்கும் டீக்கு ஃபுல்லாக போடணுமா, இல்லை நம்ம நார்மலாக பண்ணால் போதுங்கிற மைண்ட் செட்டப். அதே மாதிரி வீடு மாடலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் ஒரு 3 ரேட் வச்சுருப்பாங்க. ஒரு எக்கனாமிக் ரேட் வச்சுருப்பாங்க, ஒரு மீடியம் ரேட் வச்சுருப்பாங்க, ஒரு டாப் லைன் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம எந்த ரேட்டில் நம்மளுடைய பட்ஜெட் அமைது, எந்த ரேட்டுக்கு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்குறது பெஸ்ட்டு. அதை தாண்டி நீங்கள் வீடு கட்டும்போது ஒரு லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டும்போதும் சரி, இல்லை ஒரு மொத்த கான்ட்ராக்ட் கொடுத்து கட்டும்போதும் சரி, ஏற்கனவே அவங்க கட்டின வீடுகளில் போய் பார்க்குறது உங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா, வீடு கட்டும்போது அவங்க சொன்னாங்க கொடுத்தேன், இவங்க சொன்னாங்க கொடுத்தேன், இவங்க நான் அவங்க கொடுக்க நினச்சேன், கடைசியில் இங்கே இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்திலே தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, மனக்குழப்பத்தில் தான் முடிங்கிறீங்க. அப்போ அது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஒரு திருப்தி அமையுமான்னு கேட்டால் உங்களுக்கே ஒரு திருப்தியாக இருக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவு தெளிவாக எடுக்கலை. நீங்கள் ஒரு முடிவு தெளிவாக எடுத்து அப்போ இந்த வீடு உங்களுக்கு கட்டால் நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்லபடியாக முடியும். இப்போ சில நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்துக்கிட்டு உனக்கு பைசா மிச்சமாகும்னு சொல்லி அவங்க ஒரு அப்போ உங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு நம்ம லேபர் கொடுத்துக்கு அவன் சொல்கிற மாதிரி பண்ணலாமான்னு தோணலாம். இன்னொரு நண்பர் சொல்லுவாங்க, நீ லேபர் கொடுத்தா அது ஒரு நீங்கள் அங்கேயே நிற்கணும், உன் வேலையை பார்க்க முடியாது, நீ தண்ணி எடுத்து ஊற்றணும், அதை எடுத்து ஊற்றணும், அங்கே போன ஜாமான் இல்லாமல் இப்படி அலைய விட்டுருவாங்க, கடைசியில் ஒரு பட்ஜெட் சொல்லி இன்னொரு பட்ஜெட் இழுத்து விடுவாங்க, இன்னொரு ஒரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது அப்போ இதுவும் பெட்டராக இருக்குன்னு உங்களுக்கு தோணலாம். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, பேசாம மூடி, எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்ட்ராக்டர் இருக்கார், அவர் சொன்னால் சூப்பராக முடிச்சிருவாருன்னு சொல்லுவாங்க. ஆமாம், ரெண்டு இதில் இது பெஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் அப்படி ஒரு யோசிக்கலாம். அப்போது இந்த யோசிக்கிறது, இந்த நண்பர்கள் சொல்கிறது எல்லாமே நீங்கள் அக்செப்ட் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிறது எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வியூவில் பார்ப்பாங்க, அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. அப்போ அந்த விஷயத்தை பார்க்கும்போது உங்களுடைய தேவைகள் என்ன, அந்த வீட்டுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் ஐடியா என்ன இருக்குது, அப்போ நீங்கள் 4 பேர்ட்டு சொல்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு, இல்லை 4 பேரும் உங்களை என்ன ஒரு ஐடியா கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் கேதர் பண்ணிக்கிட்டு எது பெஸ்ட் ஆஃப் சொல்யூஷன், லேபர் கான்ட்ராக்டரா, அது ஒரு மொத்த கான்ட்ராக்டரா, இல்லை மொத்த கான்ட்ராக்ட் கொடுத்தா யார்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்குது, யார்கிட்ட கொடுத்தா ரேட் நார்மலாக இருக்குது, யார்கிட்ட கொடுத்தா ஒரு வீடு வந்து ஒரு அந்த பட்ஜெட் தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிறைவாக இருக்குது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்டிங்க அப்படின்னா சொல்லுவாங்க, ஏன் என் சொந்தக்காரங்க அவங்க திட்டுறாங்க, மாமா திட்டுறாங்க, இப்படி திட்டுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, சில விஷயங்கள் நீங்கள் சொல்லுவாங்க, அப்படி பண்ண சொல்லுவாங்க, இப்படி பண்ண சொல்லுவாங்கன்னு சொல்லி. உங்களை நண்பர்களோ ஃப்ரெண்ட்ஸோ உங்களை குழப்புறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள்ட்ட போய் எனக்கு வீடு கட்டுற ஒரு 2 லட்சம் தேவைப்படுது, ஒரு 2 லட்சம் கொடுங்க, நான் வீடு கட்டினா முடிச்ச பிறகு ஒரு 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 6 மாதத்தில் திருப்பி தரேன்னு சொன்னால் அது வீடு கட்டுறதை பற்றி உங்கள்கிட்ட பேசவே மாட்டாங்க.
இதுதான் இன்றைக்குள்ள ரிலேஷன்ஷிப். இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருந்தாலும் மேக்ஸிமம் அப்படி தான் இருப்பாங்க. பட் எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்பலை, பொதுவாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் குழப்பக்கூடாது. அவங்க சொல்கிறாங்கன்னு ஒரு சில கருத்துக்களை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரியும், உங்கள் வீடு கட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து பணம் சேமிக்க முடியுது அப்படின்னா ஓரளவு நீங்கள் வந்து ஒரு மெச்சூர்டாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும் இன்றைக்குள்ள காலகட்டத்தில். அப்போ நீங்கள் அதை வந்து ஒரு நல்ல விதமாக பயன்படுத்தி அந்த வீடை நல்லபடியாக அமைக்கிறது உங்கள் கையிலையும் இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கிறேன், வீடு கட்டும்போது கவனிக்க வேணும், அந்த வீடியோஸும் பார்க்கலாம். இப்போ ஒரு 2 லைனில் சொல்கிறேன். நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னா அந்த வீடுகளையும் பாருங்கள், மொத்த கான்ட்ராக்ட் கொடுத்த வீடுகளையும் பாருங்கள், அவங்க முடிச்சு கொடுத்த வீடுகளையும் பாருங்கள், எந்த ரேட்டுக்கு எவ்வளோ பட்ஜெட்டில் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணி வீடை கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அந்த வீடு நீங்கள் ஆரம்பிக்கும் போதே ஒரு வரைபடம் போடுங்க. அந்த வரைபடம் போட்டு அந்த வரைபடத்திற்கான வீடு எப்படி இருக்கும் வருங்கிறதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் எவ்வளோ வருதுங்கிறதையும் பாருங்கள். இதை பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணி ஒரு நம்பிக்கையான ஆள்கிட்ட, நல்ல ஆள்கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னா உங்கள் வீடு நீங்கள் நினச்சபடி சந்தோஷமாக அவங்களும் கட்டி கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கட்டும்னு அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும் நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு வீடு கட்டி தர்ற அவங்களும் நம்மளுக்கு வீடு கட்டுறது வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும் ஒரு பிளெஸ்ஸிங்கோடு கட்டுவாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ வீடு கட்டுற உங்களுக்கும் ஒரு அந்த வீடு கட்டின ஒரு மன மகிழ்ச்சியோட உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு கட்டி தர்ற ஒரு வீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனோட இன்ஜினியர் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கான்ட்ராக்டர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் தொழில் வாய்ப்புகளில் ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். இதுதான் ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம். அந்த வாழ்க்கை, அந்த சந்தோஷம் நீங்களும் வீடு கட்டும்போது அடைய வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த செய்தி, இதனுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது மற்ற நண்பர்களுக்கும் தெரிஞ்சால் அவங்களுக்கும் உபயோகரமாக இருக்கும், எங்களுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி. Thank you.